நாடு முழுவதும் உள்ள இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கி வரும் பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் அவற்றை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய மகஜர் ஒன்றை மலேசிய இந்து சங்கம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் சமர்ப்பித்துள்ளது. கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஜலான் ஸ்காட்டில் நேற்று நடைபெற்ற மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் உரையாற்றிய அச்சங்கத்தின் தலைவர் கணேசன் இதனை தெரிவித்தார். இக்கூட்டத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேசிய ஒற்றுமையை பேணி வர வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர், ஆலயம் தொடர்பான விவகாரங்கள், குறிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை அறிவுபூர்வமாக கையாள வேண்டியது மிக முக்கியம் என்று வலியுறுத்தினார். சம்பந்தப்பட்ட அந்த மகஜர் நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு பிரதமரின் அலுவலக பிரதிநிதி ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் அறிவித்த வரி விதிப்பினால் மலேசியாவின் பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு பாதிக்க வேண்டி வரலாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தெரிவித்துள்ளார். வரி விதிப்பினால் இதர நாடுகளைப் போன்று மலேசியாவும் பாதித்துள்ளது. எனவே ஆசியானின் அனைத்து உறுப்பு நாடுகளும் தங்களின் வட்டார பொருளாதார உரிமைகளை தற்காக்கும் உணர்வை பெற்றிருக்க வேண்டியது அவசியம் என்று அன்வார் குறிப்பிட்டார். இந்த விவகாரத்தினால் நாடு எதிர்நோக்கவிருக்கும் பொருளாதார அழுத்தங்களை சமாளிப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து இரு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற சிறப்பு அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது என்றும் அன்வார் கூறினார். வரி விதிப்பினால் நமது பொருளாதார வளர்ச்சி கணிப்பு சற்று குறைவதற்கு வாய்ப்புள்ளது. இருப்பினும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சி நன்றாகத்தான் உள்ளது என்று அன்வார் தெரிவித்தார். எதிர்க்கட்சியினரை கேட்டால் ரிங்கிட் நாணயத்தின் மதிப்பு மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்று கூறுவார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. பொருளாதாரம் என்பது கிராமங்களில் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் அரட்டை அல்ல. புள்ளி விவரங்களையும் உண்மை தகவல்களையும் அது அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் என்று அன்வார் விளக்கமளித்தார். மலேசியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரை நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்தின் கதவை திறக்க முயன்ற ஜோர்டான் நாட்டின் குடிமகன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய கூட்டரசு போலீஸ் துறை நேற்று தெரிவித்துள்ளது. விமானம் நடுவானில் சென்று கொண்டிருந்த வேளையில் நாற்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க அந்த நபர் விமானத்தின் பின்பகுதியில் அவசர கதவை திறக்க முயன்றுள்ளான். அந்நபரை அவ்வாறு செய்ய விடாமல் தடுத்த விமான பணியாளர்கள் அப்பயணியை மீண்டும் இருக்கையில் அமரச் செய்தனர். சிறிது நேரத்தில் மீண்டும் இருக்கையில் இருந்து எழுந்த அந்த நபர் விமானத்தின் மையப்பகுதியில் உள்ள மற்றொரு அவசர கதவை திறக்க முயன்றார். அப்போது உடனடியாக செயல்பட்ட பணியாளர்கள் அவனை வளைத்து பிடிக்க முயன்றனர். அவ்வேளையில் விமான பணியாளர் ஒருவரை அந்த ஜோர்டானிய நபர் தாக்கினான் என்று ஆஸ்திரேலிய போலீஸ் துறை நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கோலாலம்பூரிலிருந்து புறப்பட்ட அந்த விமானம் சிட்னி விமான நிலையத்தில் தரையிறங்கியவுடன் அந்நபர் கைது செய்யப்பட்டான்.
புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்புச் சம்பவத்தில் ஒருவர் பலியாகி இருப்பதாக சமூக ஊடகத்தில் வெளிவந்த தகவலை போலீசார் மறுத்துள்ளனர். அப்பேரிடரால் எவரும் பலியானதாக தங்களுக்கு இதுவரை தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என்று சுபாங்ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் வான் அஸ்லான் வான் மமாட் தெரிவித்தார். எரிவாயு குழாய் வெடிப்பினால் தீ காயங்களுக்கு ஆளான ஒருவர் நேற்று முன்தினம் மரணமடைந்தார் என்று டிக்டாக் பயனர் ஒருவர் சனிக்கிழமை பதிவொன்றை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிக்டர் அளவை கருவியில் ஏழு புள்ளி ஏழாக பதிவான மியன்மார் நிலநடுக்கத்தில் சனிக்கிழமை வரை கிடைத்த தகவல்களின்படி மொத்தம் மூவாயிரத்து நானூற்று எழுபத்தி ஒரு பேர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நிலநடுக்கத்தில் நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்திருப்பதோடு இருநூற்று பதினான்கு பேர் காணாமல் போயிருப்பதாக தி மிரர் தகவல் சாதனம் நேற்று தெரிவித்ததாக ஷுன்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு தேடுதல் மற்றும் மீட்புப் பணியில் ஈடுபட்ட உள்நாடு மற்றும் அனைத்துலக மீட்புக் குழுவினர் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தி மூன்று பேரை உயிருடன் காப்பாற்றி இருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் கட்டட இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இடிபாடுகளில் இருந்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு சடலங்களையும் மீட்புக் குழுவினர் மீட்டிருப்பதாக அச்செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மியன்மார் சென்றிருந்த மலேசிய சிறப்பு தேடுதல் மற்றும் மீட்புக் குழுவினர் தங்களின் பணியை முடித்துக் கொண்டு இன்று திங்கட்கிழமை நாடு திரும்பவிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் சனிக்கிழமை நிகழ்ந்த இரு பேருந்துகள் சம்பந்தப்பட்ட ஒரு விபத்தில் காயமடைந்த நாற்பத்தி ஏழு பேரில் ஐந்து மலேசியர்களும் அடங்குவர் என்று வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. காயமடைந்திருப்போரில் பெரும்பாலோர் வெளிநாட்டவர்கள் என்றும் அவர்களில் பலர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டோக்கியோவுக்கு அருகில் உள்ள ஹஷியோஜி எனுமிடத்தில் உள்ள சுவோ நெடுஞ்சாலையில் இரண்டு பேருந்துகள் மோதிக்கொண்ட சம்பவத்தில் சிக்கியவர்கள் எவருக்கும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அளவுக்கு காயம் இல்லை என்று கியோடோ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.